ஒரு நாளில் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஒதுக்கியானு, வேறு வழி இல்லை. அப்பா என்ன சொல்லுவார், ஓவர் டைம் பார்த்து சம்பாரிச்சு வந்தீங்கன்னா அப்பா சந்தோஷப்படுவார். மகன் சூப்பர், ஐநூறு இடத்துல எழுநூறு கொண்டான்ட்டான், ஆயிரம் இடத்துல ஆயிரத்தி ஐநூறு கொண்டான்ட்டான். வேலைக்கு போகிற பையன் வீட்டில் உட்காந்து புக்கை நோண்டிட்டு இருக்கிறான். இப்போ என்ன நடக்கும் வீட்டில் ட்ரீட்மெண்ட்டு? இவன் வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கிறான். அவங்களுக்கு அதான் தெரியும். அப்போது எல் இந்த எட்டு விஷயங்கள் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்குவதற்காக அல்லாஹ்வுடைய, அதான் சொல்கிறேன், அல்லாஹ்வை விட, அவனுடைய தூதரை விட, அவன் வழியில் பாடுபடுவதை விட, அந்த அவன் வழியில் பாடுபட நீங்கள் இறங்குங்க. இந்த எட்டில் ஏதோ ஒரு இஸ்மாயில் வந்து உங்கள் முன்னாடி நிற்கும். அந்த இஸ்மாயிலை நீங்கள் என்ன பண்ணணும்? தியாகம் பண்ணியே ஆகணும். அது வியாபாரமாக இருக்கும். என்னங்க பண்ணுறது, எங்களுக்கு ஷெட்யூல் அப்படி ஆகிப்போச்சு, பிஸியாக நாங்கள் அப்படி வாழ்க்கையை எங்கள் சிக்கிட்டோம், எங்கள் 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 வாழ்க்கையை அப்படி நெருக்கி, வேறு வழி இல்லை. எவ்வளோ நெருக்குதோ அதுக்குள்ளே நீங்கள் டைம் கட் பண்ணி ஆகணும். நீங்கள் வேலை செஞ்சால் வேலை செஞ்சால் தாங்க மூணு வேளை சாப்பிட முடியுது. இல்லை ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நான் வேலை செஞ்சால் தாங்க மூணு வேளை. அப்படியா, நல்ல விஷயம், ரெண்டு வேளை சாப்பிடுங்க.